பட்டுக்கோட்டை அருகே உள்ள களத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள்தான் சந்தோஷ் வயது 18, விஷ்ணுவர்தன் வயது 16 சகோதரர்கள். பெற்றோர் இறந்த நிலையில் பாட்டியான ரேணுகா வயது 65 என்பவர் கூலி வேலை செய்து பேரன்களை கவனித்து வருகிறார். ரேணுகாவின் குடிசை வீடு 5 ஆண்டுகளுக்கு முன்பு இடிந்துவிட்டது. ரேணுகா கூலி வேலை செய்து கிடைக்கும் வருமானம் பேரன்களை படிக்க வைப்பதற்கும் சாப்பாட்டுக்குமே போதவில்லை. இதனால் வீட்டை பராமரிக்க முடியாமல் போனதில் வீடு இருந்த சுவடே தெரியாத அளவுக்கு கட்டாந்தரையாக மாறிப்போனது. வசிக்க வீடு இல்லை, அன்பு காட்டி அரவணைக்க பெற்றோர்கள் இல்லை என்பது போன்ற சிறு வயதில் அனுபவிக்க கூடாத கஷ்டங்களை அனைத்தையுமே சகோதரர்கள் இருவருமே அனுபவித்தனர். அவர்களுக்கு இருந்த ஒரே ஆறுதல், அரவணைப்பு எல்லாமே அவர்களுடைய பாட்டியான ரேணுகா மட்டுமே. வெவ்வேறு உறவினர்கள் வீடுகளில் தங்க வைத்து பேரப்பிள்ளைகளை படிக்க வைத்து ஆளாக்கினார் பாட்டியான ரேணுகா. தற்போது சந்தோஷ் டிப்ளமோ படித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருக்கிறார். விஷ்ணுவர்தன் டிப்ளமோ 3ஆம் ஆண்டு படித்துக் கொண்டு இருக்கிறார். 3 பேருமே ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருந்து ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்தனர். ஆனால் இருக்க வீடு இல்லாததால் 3 பேருமே தனித்தனி இடத்தில் இருந்து வந்தனர். வீடு இருந்த இடத்தில் சின்ன குடிசை அமைத்து ஒன்றாக வாழலாம் என்றால் அந்த இடத்துக்கும் பட்டா இல்லை என்பது துயரமாக அமைந்தது. களத்துமேட்டில் விவசாய கூலி வேலை செய்துவிட்டு திரும்பிய பிறகு படுத்து ஓய்வெடுக்க வீடில்லாமல் பாட்டியான ரேணுகா அனுபவித்த கஷ்டங்களை விஷ்ணுவர்தனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதைத் தொடர்ந்து தன் ஊரைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் உதவியுடன் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரான தினேஷ் பொன்ராஜ் ஆலிவரிடம், பிறந்ததிலிருந்தே நாங்கள் கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். சின்ன வயசிலேயே பெற்றோர்களை இழந்து தவித்தோம். அதன் பிறகு குடியிருக்க வீடு இல்லாமல் போனது. எங்கள் பாட்டி மட்டுமே இல்லைனா நாங்க என்னவாயிருப்போம்னு எங்களுக்கே தெரியாது என்றும், நாங்க 3 பேருமே சேர்ந்து ஒன்றாக வாழணும், எங்களுக்கு பட்டா கொடுத்து வீடு கட்டி தருவதற்கு உதவி செய்யுங்க என விஷ்ணுவர்தன் மனு கொடுத்தார். மனுவை பார்த்த கலெக்டர் உடனடியாக அவர்களுக்கு உதவுவதற்கான நடவடிக்கையும் எடுத்தார். முதலில் ரேணுகா இடத்தில் உள்ள சிக்கல்களை தீர்த்து பட்டாவும் வழங்கினார். பின்னர் களத்தூர் கிராமத்தில் உள்ள ரேணுகாவின் இடத்துக்கு சென்று பார்த்தார். விஷ்ணுவர்தனிடம் நல்ல வீடா கட்டி அவர்கள் வாழ்வதற்கான ஏற்பாட்டை செய்வதாக கூறியவர் மாவட்ட ஆட்சியர் நிதியில் இருந்து 3 லட்சம் ரூபாய் ரேணுகாவின் கையில் வழங்கினார். அத்துடன் அரசு சார்பில் கட்டித்தரப்படும் வீட்டுக்கு ஏற்பாடும் செய்தார். அப்போது இன்ஜினியரை அழைத்து எல்லாத்தையும் சேர்த்து சீக்கிரமா சூப்பரா ஒரு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்டார். நடப்பது கனவு மாதிரியே இருக்கு என்று கலங்கிய பாட்டியும் பேரன்களும் தெய்வம் வந்து கூட நிக்கிற மாதிரியே இருக்குது என்று கலெக்டரிடம் முருகினார்கள். உங்களை மாதிரி தவிச்சு நிக்கிற ஆளுங்களை தாங்கி பிடிச்சு காப்பாற்றணும், அதுதான் அரசோட வேலை, அதைத்தான் நான் செஞ்சிருக்கேன் என்று சொல்லிவிட்டு புது வீடு குடி போகும்போது வருவதாக சொல்லிவிட்டு கிளம்பினார். இது குறித்து விஷ்ணுவர்தனிடம் பேசினோம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது அப்பா கருணாநிதி விபத்தில் இருந்துட்டாரு. அடுத்த சில வருடங்களிலேயே அம்மா சரளா கேன்சரால பாதிக்கப்பட்டு இருந்துட்டாங்க. அம்மா அப்பா இல்லாம தவிச்சு நின்று எங்களை ரெண்டு பேருமே பாட்டி தான் கவனிச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு இருக்க ஒரு வீடு இல்லாம போனது எங்களோட துயரமாக தொடர்ந்தது.
ஒவ்வொருத்தர் மேல பாசத்தையும் வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு இடத்துல இருந்தோம். எங்க கஷ்டத்தை சொல்லி வீடு கட்டி உதவி செய்யுங்க சாருன்னு கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தோம். அதை படிக்கும் போதே கலெக்டர் சாரின் கண்கள் கசிந்தன. சரிப்பா, நல்லது நடக்கும்னு சொல்லி எங்களை அனுப்பி வைத்தாரு. அடுத்த வாரமே எங்க ஊருக்கு வந்து வீடு கட்டி தருவதற்கான நிதி உதவியும் செய்தாரு. மேலும் உடனடியாக வீடு கட்டும் வேலையும் தொடங்கி வச்சாரு. பொருள் எல்லாம் வந்து இப்போ வேலையும் ஆரம்பமாகிவிட்டது. 3 மாசத்துல புது வீடு கட்டி முடிச்சிடுவாங்க, குடிபெயரலாம். 3 பேருமே இனி ஒரே இடத்துல ஒன்னா இருக்கலாம்னு கலெக்டர் சொன்னாரு. அது நடக்க போறதை நினைச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மனுவுல இது எங்களுக்கு சாத்தியமாக்கி காட்டிய கலெக்டர் சாருக்கு காலத்துக்கும் நான் கடன் பட்டிருக்கேன் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.